வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜூன் 20, 2024. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி விருச்சிகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் கேட்டை முதலாம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தசி. இன்றைய யோகம் சாத்தியம். இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி மேஷம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். விருச்சிகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி, மீனம், தனுசு. கேட்டை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ஆபரணம் அழிக்க, ஆயுத வேலைகளை ஆரம்பிக்க, மந்திரம் செய்ய, ஆட்களை நீக்க, கடன் நீக்க, ரத்ன பரீட்சைகளை கவனிக்க, வாஸ்து சாந்தி செய்ய, கிணறு வெட்ட, வியாதியஸ்தர் குளிக்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜூன் 20, 2024. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.